இப்போ நம்ம இந்த பதிவில் டேரட் கார்டு ரீடிங் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசிக்காக பார்க்க போகிறோம். டேரட் கார்டு அப்படிங்கிறது ஒரு சாதாரண கார்டு மட்டும் கிடையாதுங்க. இது நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு அருமையான விஷயம். இது ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்டதோ இல்லை வேற விஷயமோ கிடையாது. இது சயின்ஸும் சம்மந்தப்பட்டது. எல்லாமே எவ்ரி திங் எனர்ஜி, எல்லாமே ஒரு சக்தி நிலையில தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு சக்தி நிலை உங்களுக்கு ஒரு உந்துதல் கொடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க வைக்கிது. சரிங்களா? அந்த சக்தி நிலை இறை சக்தி நம்ம சொல்லிக்கலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், பிரபஞ்ச சக்தின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அந்த சக்தி நிலை உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்க. இந்த மேஜிக் கார்டு பார்த்தீங்களா, இந்த கார்டு மூலியமாக உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன்னு சொல்ல வராங்க. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மெஜிஷியன். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க போகிறீங்க. எல்லா திறமையும் உங்களுக்குள்ளே ஏற்கனவே இன்ஸ்டால் ஆகிருக்கு, ஏற்கனவே இருக்குது. நீங்கள் அதை பற்றி கற்றுக்கிட்டு இருந்திருக்கீங்க. அதை பயன்படுத்துங்க, உங்கள் திறமையை பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைங்க, பிரபஞ்சமே உங்களுக்கு உங்கள் கூட சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை சொல்ல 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 உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். எல்லாருக்குமே ஒரு ஆற்றல் இருக்குங்க. எதுவுமே தெரிஞ்சாதவங்க யாருமே கிடையாது, எல்லாம் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியும்னு உங்களுக்கு இதுவரை தெரியலனா நீங்கள் இதை சொல்ல சொல்ல, இந்த ஆஃபர்மேஷன் சொல்ல சொல்ல பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஞானம் இருக்குது, உங்களுக்கு என்ன அறிவு இருக்குது, உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி எவ்வளோ தெரியும், என்ன தெரியுன்றதை உங்களுக்குள்ளது வெளிப்பட ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. என்னோட பேர் Heler Gopi Saravanan. இப்போ நம்ம இந்த பதிவில் டேரட் கார்டு ரீடிங் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசிக்காக பார்க்க போகிறோம். டேரட் கார்டு அப்படிங்கிறது ஒரு சாதாரண கார்டு மட்டும் கிடையாதுங்க. இது நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு அருமையான விஷயம். இது ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்டதோ இல்லை வேற விஷயமோ கிடையாது. இது சயின்ஸும் சம்மந்தப்பட்டது. எல்லாமே எவ்ரி திங் எனர்ஜி, எல்லாமே ஒரு சக்தி நிலையில தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு சக்தி நிலை உங்களுக்கு ஒரு உந்துதல் கொடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க வைக்கிது. சரிங்களா? அந்த சக்தி நிலை இறை சக்தி நம்ம சொல்லிக்கலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், பிரபஞ்ச சக்தின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அந்த சக்தி நிலை உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ டேரட் கார்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு எடுக்கலாம் வாங்க. இதாங்க டேரட் கார்டு, ஏற்கனவே ஷஃபிள் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு கார்டு எடுக்க போகிறோம். இந்த கார்டு எடுக்கிறோம். சரிங்களா? சூப்பருங்க. இது வந்து நம்பர் 1. சரிங்களா? இந்த மெஜிஷியன் அப்படின்னு வரக்கூடிய கார்டு. இந்த மெஜிஷியன் கார்டு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போமா? நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறதற்காக ஏதோ ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, செய்ய ஆரம்பிக்கிறீங்க.
இதற்காக என்ன செய்யலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம், என்ன பண்ணணுன்றதை நீங்கள் வெளியில் தேடிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி தேடாதீங்க. இதற்கு தேவையான சக்தி நிலை, இதற்கு தேவையான ஆற்றல், இதற்கு தேவையான அறிவு, இதற்கு தேவையான ஞானம், அதாவது நீங்கள் என்ன செய்ய போறீங்களோ, முயற்சி செய்ய போறீங்களோ, அதற்கு எல்லாமே உங்ககிட்ட இருக்குன்னு சொல்ல வராங்க. அது மெஜிஷியன். மெஜிஷியன்னா யாருங்க? மேஜிக் பண்ணுறவர். மேஜிக் பண்ணுறவர் எப்படி பண்ணுவார்? வெளியில இருந்து எடுத்தையும் எடுக்க மாட்டார். தனக்குள்ள அந்த திறமை இருக்கு பாருங்க, அந்த திறமையை பயன்படுத்துவார். உங்களுக்குள்ள அந்த திறமை இருக்குது. அப்போ நீங்கள் இப்போ செய்யக்கூடிய விஷயத்துக்கு நீங்கள் வெளியில எதையுமே தேடாம நீங்களே என்ன பண்ண ஆரம்பிக்க போறீங்க? நமக்குள்ள என்ன திறமை இருக்கு, நம்ம கிட்ட என்ன இருக்கோ இதை எப்படி பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்த நீங்க ஒரு டார்கெட், ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க, அதை எப்படி அச்சீவ் பண்ணுறதை நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. அந்த திறமையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும், உங்கள் திறமை என்ன உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்போ ஈஸியாக நீங்கள் அதை அடைய முடியும், அதை அச்சீவ் பண்ண முடியும். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்க. இந்த மேஜிக் கார்டு பார்த்தீங்களா, இந்த கார்டு மூலியமாக உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன்னு சொல்ல வராங்க. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மெஜிஷியன். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க போகிறீங்க. எல்லா திறமையும் உங்களுக்குள்ளே ஏற்கனவே இன்ஸ்டால் ஆகிருக்கு, ஏற்கனவே இருக்குது. நீங்கள் அதை பற்றி கற்றுக்கிட்டு இருந்திருக்கீங்க. அதை பயன்படுத்துங்க, உங்கள் திறமையை பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைங்க, பிரபஞ்சமே உங்களுக்கு உங்கள் கூட சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களை தேடி ஏதாவது புதிய வாய்ப்புகள் வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க, கிராப் பண்ணிக்கோங்க, அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. எப்படின்னா உங்ககிட்ட இருக்க திறமை, உங்ககிட்ட அறிவு அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி டெவலப் ஆகுறதுன்னு பாருங்கள். இதற்கான ஆஃபர்மேஷன் சொல்கிறேன். கண்ணாடி முன்னாடி நின்றுக்கோங்க. நேராக நின்றுக்கிட்டு இந்த புருவ மத்திய பாருங்கள். ரெண்டு கண்ணையும் வந்து கண்ணாடி முன்னாடி, சரிங்களா? கண்ணாடி முன்னாடி நின்று இந்த புருவ மத்திய பாருங்கள். பார்த்துக்கிட்டே நான் சொல்கிற ஆஃபர்மேஷன் சொல்லுங்கள். I am ready to manifest my success. என்னோட வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பயன்படுத்தி, என்னோட ஆற்றலையும் சேர்த்து பயன்படுத்தி பிரபஞ்ச உதவியோடு என்னோட வாழ்க்கையில் நான் வெற்றி அடைவேன் அப்படின்னு கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் புருவ மத்திய பார்த்து 27 தடவை சொல்லுங்கள். தினமுமே சொல்லுங்கள். இதை சொல்ல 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 உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். எல்லாருக்குமே ஒரு ஆற்றல் இருக்குங்க. எதுவுமே தெரிஞ்சாதவங்க யாருமே கிடையாது, எல்லாம் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியும்னு உங்களுக்கு இதுவரை தெரியலனா நீங்கள் இதை சொல்ல சொல்ல, இந்த ஆஃபர்மேஷன் சொல்ல சொல்ல பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஞானம் இருக்குது, உங்களுக்கு என்ன அறிவு இருக்குது, உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி எவ்வளோ தெரியும், என்ன தெரியுன்றதை உங்களுக்குள்ளே வெளிப்பட ஆரம்பிக்கும். மிதுன ராசி நேயர்கள் அனைவரும் வாழ்க்கையில வெற்றி அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் இன்னைக்கு பார்க்குறீங்க அப்படின்னால உங்கள் வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான ஒரு திறவுகோல், ஒரு ஓப்பன் கிடைச்சிருச்சு. இதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் திறமையை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. வாழ்க வளமுடன்.